நானும் நீயும் என்றும் ஓருயிரே. அப்ப கிளியாக்கா பேர்?
சுசிலாதேவி தான் சொல்றாங்க.
ஏன் என்ன கிளியான்னு சொல்கிறாங்க ஒன்று?
எனக்கு தெரியாது. சின்னல்லையே எங்கட மாமா சொன்னது நன்றி என்று சொல்லி பையன்.
சின்னல்லே மாமா கிளியன்ட்டாரா?
ஓ,
அப்படி என்னத்தை கிழிச்சதால கிளின்னு பேர் இருந்தது உங்களுக்கு?
அது தெரியாது
தெரியாது, தெரியாது, உண்மையாக தெரியாதோ?
தெரியாது உண்மையா.
எத்தனை வயசு அம்மாஜிக்கு?
ஓ, எனக்கு இப்போ அறுபத்தொம்பதாவது வயசு தொடங்கு.
எத்தனை வயசு தொடங்குது? அறுபத்தொன்பது.
ம் ம்
உண்மையா? சும்மா அதில் கூட
அறுபத்தெட்டு வயது முடியும்.
அறுபத்தெட்டு முடிஞ்சுது. அவ கிட்டத்தட்ட பாதி கிணறு தாண்டியாச்சு, கிணறு தாண்டியாச்சு.
கிணறு கிணறு தாண்டியாச்சு தாண்டியாச்சு.
இன்னொரு கொஞ்சம் காவாசி கிணறு தான் கிடக்கு. என்னென்னு தாண்டி நீங்க என்னண்ணே அம்மா கணக்கை யோசிக்கிறாய்?
என்னென்னு தாண்டி நீங்கள் ஆண்டு ஒன்று போனால் வயசு ஒன்று போகும் தானே தம்பி.
ஆ ஆண்டொண்டு போனால் வயசு ஒன்று போகும்.
வயசு
நான் நினச்சேன் அங்கே ஆண்டு ஒன்றுக்கு கிளாஸுக்கு போவைக்கலன்னு நினச்சி பயந்துட்டேன்.
ஏ
ஆ ஒவ்வொரு ஆண்டும் போக வயசு போகுது, அது போகத்தான் செய்வேனே.
வயசு ஒன்று போய்க்கொண்டு யாருக்குனாலும் அப்படிதான்.
அதான் என்ன. சரி, அப்போ அம்மாச்சிக்கு என்ன முழு பேர்? அப்போ
தங்கராஜா சுசிலா சுசிலா தேவி.
தங்கராசா சுசீலா, சுசீலா தேவி. அப்போ நல்லா பாட்டு பாடுவீங்க. எங்க ஒரு பாட்டு பாடுங்க சுசீலாக்கா.
ஓ, பாட்டு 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 பாட்டு.
பாட பாட மாட்டீங்களா?
சரி, இல்லை சுசிலான்னு சொன்னோடனே நீங்கள் சொன்னதுக்காக உங்களோட பாடிக்கு நான் சொன்னேன்.
என்ன பாடுவன்றீங்க, பாட மாட்டேன்றீங்க, விளங்கு.
நான்
ரைட். அப்போ அம்மாச்சிக்கு முதல்ல எங்களுடைய டிஎன்டி சர்ப்ரைஸ் சார்பாக இனிய இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
Thank you.
சரியா? இன்றைய நாள் உங்களுடைய அறுபத்தி ஒன்பதாவது பிறந்த நாளை கொண்டாடுறீங்கள், அப்படித்தானே? சரி, இன்றைக்கு எத்தனாம் தேதி என்னம்மா?
இந்த இருபத்தி ரெண்டு
இருபத்தி ரெண்டாம் நாலாம் நம்பர். கிட்டத்தட்ட நான் இளைச்சல் மாதிரி அலைஞ்சு அலைஞ்சு தான் வாழ்க்கை போயிருக்கு. அப்படித்தானே? கஷ்டப்பட்டு தான் பிள்ளைகளை வளர்த்துருப்பீங்க, அப்படித்தானே?
புள்ளியில் கஷ்டப்பட்டு வளர்க்கேன், இஷ்டப்பட்டு தான் வளர்க்கேன்.
நான் சாத்திரம் பார்க்குறேன் தெரியும். கையை கொண்டா, கையை கொண்டா. ரைட். என்ன நல்லா கசிஞ்சு போய் கிடக்கு கேக். எனக்கு முதல் கேக்கு வெட்டி சாப்பிட்டீங்களா நீங்கள்?
இல்லை இல்லை இல்லை, என்னத்தையோ கொண்டு பூசிட்டா க்ரீம் என்னத்தையோ பூசிட்டா க்ரீமை பூசி
அப்போ என்னத்தை கொண்டு வந்து பூசிட்டாரு? ஆ கிரீம். அம்மாக்கு என்னத்தை கிரீம் என்னே அம்மா? சரி கொண்டானே அம்மா. என்ன டென்ட் ஓடு போகுது வித்தியாசமா?
அதுதான் தெரியல தம்பி.
எங்களுக்கு அப்படி இல்லையே அம்மா.
நாங்கள் சோறு ஒரு வித்தியாசமான கைது தான்.
அப்போ வித்தியாசமான பிறகு தானே நம்ம அதிசய பிறகு மாதிரி. சரி, இன்னைக்கு அம்மாட்ட வந்துட்டு இங்கே வர முடியாத ஆட்கள் நிப்பினா நிறைய பேர். சரியா? இங்கேயே இருந்து கொண்டு வர முடியாம நிப்பினான், இங்கேயே இருந்து கொண்டும் வர முடியாம நேரம் இல்லாமல் நிற்கலாம்.
ம்
அதனால் யாரோ ஒருத்தர் உங்களுக்கு சர்ப்ரைஸாக கொஞ்சம் கிஃப்ட் கொடுத்து உங்களுக்கு எல்லாம் ஒரு பாட்டு டெடிகேட் பண்ணி எங்களை கேக் வெட்ட சொல்லி அனுப்பினான். நாங்கள் போனால் நீ கொஞ்சம் ஹாப்பியாக இருப்பீங்களா? அப்படியே நாங்கள் போனால் கொஞ்சம் ஹாப்பியாக இருப்பீங்கன்னு சொன்னாங்க. உண்மையே
சொன்னது தானே தெரியும் தம்பி.
இல்லை இல்லை. இப்போ நாங்கள் வந்தவங்களை கதைக்கிறோமே ஹாப்பியாக இல்லையா?
ஓ, அது ஹேப்பி தான்.
அதான் ஒரே மூக்கு எங்களுக்கு உனக்கும் இல்லை, அப்படி இல்லைண்ணே, ஒரே மூக்கு தானே எனக்கு உனக்கும்.
என்ன சொல்றீங்க? ஓ,
ஓ அப்போ நான் சொந்தம் வேணும். ஓ சரி, ஃபர்ஸ்ட்டுக்கு ஆல்ரெடி நீங்கள் கேக் வச்சுக்கிட்டு நாங்களும் ஒரு கேக் கொண்டலாம். சரி எடுத்து கொடுத்துருங்கோ. சரி வேண்டுங்கோ, இந்த கேட்க வேண்டிய பக்கத்தில் வையுங்கோ, கறியா வைங்க, இங்கே கறியா வைங்க.
Thank you.
ரைட், கவனம் கவனம். சரி அப்போ ரெண்டு கேக் இன்றைக்கி அம்மாவுக்கு வெட்ட போகிறோம்.
ம்
சரியா? கேக் பிடிச்சிருக்கா அம்மாஜிக்கு? பூ எல்லாம் வச்சு என்ன அப்படியே இல்லை கேக். சரி அப்போ ஸ்கேன் பண்ணது மாதிரி சிப்பான் ஸ்கேன் பண்ணது ஒருங்க வார். சரி இப்போ கேக்கோட சேர்த்து அம்மாச்சிக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பிள்ளையார் அப்பாவை பிடிக்குமா அம்மாவுக்கு? பக்கத்துலேயும் பிள்ளையார் இருக்காரு என்ன? அப்படியே இல்லை?
ம்
ஆ அப்போ பிள்ளையாரப்பா சும்மா வராமல் உங்களுக்கு கொஞ்சம் காசு கொண்டு வந்திருக்கார்.
thank you.
என்ன இது வந்து டிப்ஸ் காசுண்ணா இங்கே வைப்ப முடியுமா? என்ன காசு என்றால் டிப்ஸ் காசா? வேறு என்ன சொன்னால் நீங்கள் இன்றைக்கு செலவுக்கு இன்றைக்கு போயிட்டேன்னு சொல்லி எல்லாரும் வந்து என்ன அம்மா கிளி அக்கா போயிட்டே அவனுக்கு என்ன நடக்குது அவன் கிடக்கு ஏதாவது அங்கேயா கூப்பிட்டு போகணுன்னு சொன்னால் அந்த காசு எடுத்து கொண்டு நீங்கள் கேஎஃப்சி பீட்சா கட்டெல்லாம் போகலாம்.
ம்
போக போறீங்களோ போக போறீங்களோன்னு கேட்டேன்.
ம் இப்போ ஏற்கனவே செய்தாச்சு. இனி போகிறோன்னா வந்தவங்க பார்ப்போம்.
நாங்கள் கேட்போமே, நாங்கள் கேட்க போகிறோம் இப்போ ரீட் வைங்க கொண்டு.
ஓ பாருங்க. ஆ ஓ அதுக்கு என்ன
அப்போ எங்கே போவோம்? காரில் தான் இருங்க, கடத்துக்கு நோப்புற போகலாம். அப்போ எங்கேயா போவோமே? போமா
விஜய் பெரியப்பா வந்துட்டு
விஜய் பெரிய பையன் நான் கூட்டு போகிறேன் உங்களை.
இல்லை இல்லை அவியலும் வர வேணும் பிள்ளைகள்.
அவன் விரட்டும், அதை விரட்டும்.
இல்லை அவியல் வராமல் வயசுக்கா இல்லை தம்பி, அவியல் பிள்ளைகள் தானே முக்கியம்.
என்ன கேட்டதா இப்ப? இப்ப கேட்டதார் நான் தானே கேட்டேனா?
நீங்கள் கேட்டாலும் பிள்ளைகள் தான் எனக்கு முக்கியம்.
அப்ப நான் உண்ட பிள்ளை இல்லையானு அம்மா?
நீங்களும் பிள்ளைகள் தானே, பிள்ளைகள் இல்லைன்னு சொல்லி இல்லையே.
அப்ப ஏன் என்ன கூட்டு போக மாட்டேங்கிறீங்க?
கூட்டிட்டு போவீங்கல்ல. அவியலை நான் விட்டுட்டு நான் பிள்ளையை போகிறேன் இல்லை, அவியலையும் கூட்டிகிட்டு
விட மாட்டீங்க. அந்த அம்பி நான் வேற மாட்டேன், விஜய் அண்ணையை விட்டு நான் வேற மாட்டேன்.
இப்போ நீங்களும் எந்த பிள்ளைகள் மாதிரி தான், அவைகளும் எந்த பிள்ளைகள். அப்போ அவைகளையும் கூட்டிட்டு தான் போகணும் சேர்ந்து.
சரி இப்ப நாங்கள் சேர்ந்தே போ, சேர்ந்தே போ. சரியா? ரைட். ஒரு சாரி, ஒரு சாரி புக்ஸ் அம்மாச்சிக்கு வந்தது. சரியா? அம்மாச்சி கூட சாரி தான் கட்டுருவா.
Thank you.
ஒரே கோயில் குளமா திடீர்னீங்களாம்.
இல்லை நான் எல்லாம் தான் சாரியும் கட்டுவேன், கவனம் போடுவேன், எல்லாம் செய்வேன்.
என்ன கவுன் போடுற? சரி, நாங்கள் கொண்டு வந்து சாரி, உங்களுக்கு சாரி தான் பிடிக்குமா? இப்பயே சாரி கட்டிடுறீங்க அப்போ.
இப்போ பிள்ளைகள் எடுத்து தந்துடும் கட்ட சொல்லி கட்டிட்டேன்.
ஆ அப்போ இதே எடுத்து பாருங்க, ஓப்பன் பண்ணி பாருங்க, ஒருக்கா ஓப்பன் பண்ணி பாருங்க. தம்பி ஹெல்ப் பண்ணுவாரா? ஹெல்ப் பண்ணுவாடா பாப்பம். புறா என்ன ஒரு வடிவான சாரி ஒன்று அம்மாச்சிக்கு வந்திருக்கு. பெரும்பாலும் அம்மா விரும்பி கட்டுற சாரி தான் அந்த கலர் நல்லா இருக்கணே, சூப்பராக இருக்கா?
கலர்ஸ். ம்
அப்போ இன்றைக்கு என்ன சாப்பாடு மதியம்?
இன்றைக்கு காலையில் மத்தியானம் ஃப்ரைட் ரைஸ் போட்டு நாங்கள்.
ஃப்ரைட் ரைஸ் யார் நீங்களே போட்டீங்களோ?
ஓ தம்பி
கிடக்க மிச்சம்.
இருக்கம்மா.
என்னுடைய பிள்ளை அம்மா உங்களுக்கு வைக்கலையே சொல்லல, நாங்கள் விருப்பம் மட்டும் தரும். அழகா அழகா அம்சமா வெளிக்கிட்டு மட்டும் நிற்கிறாங்க.
ஓ இல்லை எல்லாரையும் எல்லாரையும் செய்து கொடுப்பேன்.
வர்றவங்களுக்கு கொஞ்சம் சோறு வைப்போம்.
அதையும் செய்ய செய்து போட்டு கொண்டு வந்து தந்துட்டேன், சாப்பிட்டேன்.
யார் செய்தது?
தம்பி செய்ய அவர்
இப்போதானே சொன்ன நீ செஞ்சது கொஞ்சம் முதல் போய் சொல்கிறேன் நான் பிறந்த நாள்
இல்லை நான் தான் சமைக்கிறது. ஆனால் இன்றைக்கு தாங்கள் போட போகிறோம். நாங்கள் இப்போ ரைஸ் எல்லாத்தையும் போட்டு
அதைத்தானே நானும் கேட்டேன். நான் சரி இது கேட்டேன், பரவாயில்லை, நான் ரெண்டே பட்னியா போகிறேன்.
அதுக்கு என்ன பிரச்சனை இல்லை, வாங்க எல்லாம்
சரி இப்போ அம்மா சாரி பிடிச்சிருக்கா? சரி வந்தது எது ரொம்ப பிடிச்சது?
பிடிச்சிருக்கு,
பிள்ளையார பிடிச்சிருக்கா, கேக் பிடிச்சிருக்கா, சாரி பிடிச்சிருக்கா?
எல்லாம் பிடிச்சிருக்கு, எல்லாம் பிடிச்சிருக்கு தம்பி.
என்ன ஏதாவது ஒன்று சொல்லுங்க பாப்போம்.
பிள்ளையார முதல் பிடிக்கும்.
எல்லாரையும் பிடிக்கும் தானே, ஏதாவது ஒன்று ஸ்பெஷலாக பிடிக்குமில்ல? எது?
சாரி நல்லா இருக்கு, கேக்கு நல்லா இருக்கு.
சாரி, ஐயோ கஷ்டம்.
பொம்பளைகளுக்கு அதான்
சரி அம்மா, எத்தனை பிள்ளைல அம்மாவுக்கு?
உண்டு.
ஒரு ஒரு பிள்ளை தானா?
ஒரு
ஒரு பிள்ளை. எங்கால் கூப்பிடுங்க.
கனடா
கனடா நிற்கிறாவா? அப்ப அவாண்டி கொண்டு கொடுத்துரு இல்லையா பள்ளி?
அவ எடுத்து வந்துட்டாங்க.
இவனா சரி, அவ சாரி எடுத்துவாவா?
ஓ சாரி, கேக் வேண்டி கேக் கேக் எவ்வளோ வேண்டிட்டோம்.
நல்லா இருக்கா? ஆ, கேக் அவா பண்ணி கொடுத்தது.
கேக் ரஞ்சித்
சரி, இப்போ இது இப்போ இது இந்த சர்ப்ரைஸ் அனுப்புறது யார் உங்களுக்கு?
சர்ப்ரைஸ் இருக்கிற தம்பி ரகு லண்டனில்.
என்ன பேர்? ரகு. எங்க நிற்கிறார்? லண்டன்ல நிற்கிறார். யூகேல இருந்து. இருங்கப்பா, கதைக்கிறதா நான் பொறுங்க வார. லண்டன் இங்க வேற அம்மா, லண்டன்ல இருந்தாரு. லண்டன்ல இருந்து ரகு கொடுத்தாரு.
ரகு இல்லாட்டி மகள் ரெண்டத்தாவது
வா, என்னன்னு சரியா சொல்றீங்க, லண்டன்ல இருந்து ரகு தான் கொடுத்தேன்னு சொல்லி.
என்றால் அவ ஏற்கனவே வேண்டி தந்துட்டா, மற்ற தம்பியும் வேண்டி தந்துட்டேன்.
ஓகே ஓகே, அதானே அம்மா யோசிக்க சரிதானே?
அப்போ மற்ற தம்பி தானே அனுப்பியிருப்பேன். மகள் வேண்டி தந்துட்டா, மற்ற தம்பி கேக்குகளுக்கும் செலவுக்கும் காசு கொடுத்துட்டாரு.
ஆ, காசு கொடுத்துட்டார்
அப்போ இந்த தம்பி தான் இன்னும் அனுப்ப இல்லை. அப்போ இவர் தான்
அப்பா. அந்த தம்பி தான் கொடுத்துருப்பார், ரகு தம்பி. மற்ற தம்பிக்கு என்ன பேர்?
ரஞ்சித்.
ரஞ்சித். ரஞ்சித் தம்பி திருப்பி கொடுத்துருந்தேன்.
ஆமாம், அது எனக்கு தெரியல. அது ஏற்கனவே காசு அனுப்பிட்டேன்.
ஐயோ, அது என்ன தெரியும்.
அப்போ
ஆ, அதனால் இதுன்றீங்க. சரி, அம்மாஜிக்கு வந்து ஒரு சோங் ஒன்று டெடிகேட் பண்ண சொன்னவங்க, சரியா? மேபி அந்த சோங்கை போட்டால் உங்களுக்கு அது யாருன்னு கண்டுபிடிக்கிறது ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு, சரியா?
சொல்லுங்க.
ஓகே, அதனால் அந்த சோங் சொல்லிடலாம், பாடி தான் காட்டணும்.
ம்
சரி, நாங்கள் பாடுவோம், நீங்கள் கேளுங்க, அதுக்கப்புறம் ஆறு ரெண்டு கெஸ் பண்ணுவோம். ரெடியா?
ரெடி.
பாட்டு பிடிக்குமா? நீங்கள் ஒரு பாட்டு பாட சொன்னீங்க.
நான் பாடுவேன்.
என்னுடைய அம்மா சுசீலா அம்மா பாடுற சொல்லி போட்டு இப்போ இல்லைன்று பாட மாட்டீங்களா?
இல்லை, நான் பாடுவேன். அதுக்கெல்லாம் குரல் வளம் இருந்தது, சும்மா பாடக்கூடாது.
நல்லா தான் இருக்கும்மா. அப்போ நீ என்ன சொல்ற? இந்த குரல் நல்லா இல்லை, நீ பாடி ஆகணும்னு இருக்கிறியா?
அப்போ நீங்கள் பாடுங்க. நாங்கள்
சரி, இப்போ சொல்லுங்க, யார் கொடுத்தது? மறுபடியும் ரகுவா முதல்ல இருந்து. அம்மா அம்மா நான் அழுகுறது.
மகள் அனுப்பியிருக்கிறா,
ஆமா, என்ன அம்மா தெளிவா வரே இல்லை.
மருமகனும் மகளும் சேர்ந்து அனுப்பி
சரியா, மருமகன் மகள் உங்களுடைய மூன்று பேர பிள்ளைகள் எல்லாம் சேர்ந்துதான் இந்த மாதிரி உங்களை ரொம்ப மிஸ் பண்றாங்க.
மகளும் சேர்ந்து தான் அனுப்பி.
எப்படி அவங்களுக்கு
அம்மா அந்த வசனம் வந்துட்டு. ஆனால் இவரும் அப்படித்தான் சொல்ற வேற பதால தான் நான் அவர்
அப்படியா? சரி, பரவாயில்ல, it's okay. ஆனா என்னன்னா, இப்ப எப்படி அவங்களுக்கு, இப்போ உங்களுக்கு ஒரு பிள்ளை தானே, அதே மாதிரி அவங்களுக்கு ஒரு அம்மா தானே, என்ன செய்யறது?
ஒரு பிள்ளை
ஆ, அதனால அவங்க ரொம்ப மிஸ் பண்றான்.
அவருக்கு அப்படி இல்லை. நான் ஒரு பிள்ளை தான் எனக்கு.
ம்,
நான் நாலு நாலு பிள்ளைகளை வளர்த்தேன்.
நாலு பிள்ளை நீங்க வளர்த்தீங்க, ஆனா அவாக்கு ஒரு அம்மா தானே.
ஒரு அம்மா தான்.
சரி, அப்போ உங்களை ரொம்ப மிஸ் பண்றா, உங்களை ரொம்ப லவ் பண்றா, உங்களை அதீத அன்பு.
ம்
சரியா? கிட்டத்தட்ட உங்களை நாங்கள் உங்களை மாதிரி தான் பார்க்குறது, அப்படித்தானே?
ம்
ஆ, ஓகே. இப்போ அவங்க தான் குட்டியாக ஆல்ரெடி செஞ்சாலும் குட்டியாக ஒன்று செய்வோமே அம்மா ஹாப்பினஸுக்காகன்னு சொல்லி எங்களை அனுப்பிவிட்டாங்க.
ம்
ஹாப்பி எல்லாம் என்ன சொல்ல போறீங்க? பிள்ளைகிட்ட நீங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்க இல்லை, ஏன்னா ஆல்ரெடி கொடுத்ததால நீங்கள் எதிர்பார்க்க இல்லை.
இல்லை இல்லை, எல்லாம் சர்ப்ரைஸாக தான் வந்தது.
என்ன சொல்ல போறீங்க?
அப்போ எனக்கு ஒண்ணுமே தெரியாது.
ஆ
அந்த அம்மாண்ட வசனத்தை தான் நான் பிடிச்சேன்.
சரி, அப்போ என்ன சொல்ல போறீங்க உங்களோட மகள் மகளுக்கு?
அம்மாளுக்கு நன்றி சொல்ல வேண்டியது.
ஆ
தாயின் பாசம் எங்கேயும் எங்கே எந்த நாடு கழிஞ்சாலும் இருக்கும்.
எங்கே போனாலும் எங்கே போனாலும் அம்மா பாசம் அப்படித்தான்.
தாய் பாசம் எங்கே போனாலும் தாய் பாசம் போவா.
பிள்ளை இல்லாமல் சரி, பிள்ளை பேர பிள்ளைகள் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு யோசிக்கிறது தாய் மனசு மட்டும்தான். ரைட், வாழ்த்துக்கள். நல்ல உறவு கிடைச்சிருக்கு, நல்ல பிள்ளை, உங்களை பாசமாக அன்பாக பார்த்துக்கொள்ளக்கூடிய பிள்ளை. என்ன தூரமாக இருக்காங்க, அது வந்து கட்டாயம் கட்டாயமாக போக வேண்டிய சூழ்நிலை. இல்லைன்னா அவங்களோட இருந்திருப்பாங்களாம். சரியா? முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கூடிய சீக்கிரம் சேரணும், மீட் பண்ணணும், பார்க்கணும், ஹாப்பியாக இருக்கணும்னு சொல்லி வாழ்த்துறோம். வாழ்த்துக்கள் அம்மா. ஹாப்பி குவா டே. கேக் வெட்டுவோமா?
ஓ
வெட்டுவோமா? Right, super. எரிய போ எரிய போ.
நித்யா, நாங்கள் எவ்வளவு நாள்
Right. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear அம்மாச்சி, happy birthday to you, may God bless you. ஓட்டி சுத்துவோம். புஷ் ஒன்றும் செய்யலாம். நல்லா வடிவத்தணும்.
ஊதி கேட்க விட்டு அவங்க மெழுகுதிய கொளுத்துங்க.
ஊதுங்க ஊதுங்க ஊதுங்க.
விடு.
ரைட், காணும் காணும். ஓகே, ரைட், சூப்பர். ஓட்டுங்க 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 ஓட்டுங்க.